வணக்கம் சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் நம்ம என்ன பண்ண போறோம்னாக்கா வாழைத்தண்டு கூட்டு, ரசம், சாதம், அப்பளம் இதை தான் செய்ய போகிறோம். இது வந்து பெருசாலாம் வீடியோலாம் ஒன்றும் கிடையாது. சும்மா இன்னைக்கு நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்றத வந்து ஒரு சின்ன வீடியோவாக போடலான்னு சொல்லிட்டு ஐடியா வந்துச்சு. அதனால தான்மா செஞ்ச வீடியோ எடுத்துன்னு இருக்கிறேன். வந்து இந்த வாழைத்தண்டை அரிய போகிறேன். ஏம்மா கட்டில் மேலே உக்காந்துருக்கு அரியிறீங்களேன்னு சொல்லிட்டு கேட்குவீங்க யாருன்னா, ஏன்னா ஏற்கனவே வந்து கார்த்திகை தீபத்துக்கு கட்டில் மேலே வச்சு விளக்கு ஏற்றக்கூடாதுன்னு சொன்னீங்க. இந்த கட்டில் வந்து யாரும் சுத்தம் இல்லாதவங்கலாம் யூஸ் பண்ண மாட்டாங்க. என்னால் கீழே உக்காந்துட்டா இன்னொருத்தர் சப்போர்ட்டோடு தான் நான் எந்திரிக்கணும். அதனால வந்து என்னால் கீழே உக்காந்து செய்ய முடியாது. அதனால தான்மா கட்டிலில் உக்காந்து அரிய போகிறேன். ஏன்னா வாழைத்தண்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லது பசங்களுக்கு. ஆனால் இவங்கெல்லாம் அதெல்லாம் அப்பா அப்பா எடுத்துக்க மாட்டேன்றாங்க. வாங்கம்மா இதை அரிய போகிறேன். அவ்வளோதாம்மா, வாழைத்தண்டெல்லாம் அரிஞ்சிட்டேன். இதை எடுத்து போய் வச்சுட்டு நான் போய் குளிச்சுட்டு வந்து மற்ற வேலையெல்லாம் பார்க்கலாமா, மற்ற வீடியோலாம் அப்புறமா எடுக்கிறத காமிக்கிறேன். அவ்வளோதாம்மா, நான் சமைச்சு முடிச்சிட்டேன். சமைக்கும் போது வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை, எல்லாம் பேக் பண்ணுறதுக்கு மெத்த மேலே போயிட்டாங்க. இந்த நம்ம இந்த என்ன இந்த ட்ரெஸ் பேரே டக்குன்னு வரமாட்டேங்குது. என்னடா ட்ரெஸ்? ஆ ஃபீடிங் ட்ரெஸ் டக்குன்னு வரமாட்டேங்குது எனக்கு. ஃபீடிங் ட்ரெஸ் சேல் பண்ணுறேன் இல்லையா, அது அன்னன்னைக்கு கொரியர் வந்து அன்னன்னைக்கு போடணும். சார் டைம் ஆயிடுச்சுன்னு அவங்க போயிட்டாங்க. வீடியோ எடுக்க ஆள் இல்லை. இதோ இது காலையில் செஞ்ச போண்டா இருக்கு. இதை ரசம் வச்சிருக்கேன். சாதம் வச்சு அப்படியே டேக்ஸாலேயே வச்சுட்டு இருக்கிறேன் இன்னும். இது நேற்று வச்ச கீரை குழம்பு. இது கூட்டு. அம்மாடி இந்த அம்மா கூட்டு வச்சு வச்சிருக்கேன். இன்னும் எதுவும் மாத்தலை. சரி வீடியோ முடிச்சுக்குவோம் அப்படின்றதுனால காமிச்சுன்னு இருக்கேன். அப்புறம் இந்த பக்கம் இந்த மசாலா டப்பாலாம் அந்த பக்கமாக மாற்றி வச்சுட்டு இருக்கிறோமா. இந்த பக்கம் ஏன்னா அது அந்த பக்கம் வச்சு நான் இவ்வளோ நாள் இடம் பத்தலன்றதுனால மற்ற சாமானெல்லாம் கொஞ்சம் இந்த பக்கம் எடுக்கிறதுக்கு நல்லா இருக்கும். இந்த பக்கம் மாற்றிட்டு இருக்கிறேன். இந்த பக்கம் வச்சிருந்த மசாலா டப்பாவெல்லாம் இதை பாருங்க, இதை வச்சுட்டு இருக்கிறேன். இன்னும் பாதி சாமானெல்லாம் கீழே கழுவி வச்சிருக்கிறேன். மளிகை சாமானை வாங்கிட்டு வந்து கொட்டி வைக்கலான்னு சொல்லிட்டு மளிகை சாமானத்துக்கு இன்னைக்கு தான் போனோம். இந்த பண்டிகை வர கிட்ட வந்துடுச்சு, மாசமும் பிறந்துருச்சு இல்லையா, மாச செலவு வாங்குவோம். அதெல்லாம் பாதி சாமானை கீழே கழுவி வச்சுட்டு இருக்கிறேன். பாதி இருந்த சாமானத்தெல்லாம் கொஞ்சம் இருக்கிறத அப்படி அப்படியே வச்சு வச்சுட்டு இருக்கிறேம்மா. அவ்வளோதாம்மா, இனிமேல் காமிக்கிறதுக்கு எதுவும் இல்லை. இன்னும் கொஞ்சம் சாயந்தரம் ஈவினிங் வேலையெல்லாம் இருக்குது. அது நாளைக்கு வந்து அந்த மினி பிளாக்கோ ஏதோ வந்து பாருங்க, அதில் வேணா வரும். இன்னும் பூஜை பண்ணுற வேலையெல்லாம் இருக்குது கொஞ்சம், அதெல்லாம் செய்யணும். இதுனா கையில் ஸ்லேட் வச்சுன்னு இருக்கிறீங்க, ஸ்கூலுக்கு போறீங்க கேட்காதீங்க. பேத்திக்கு கிறுக்கி இருக்கு உக்காந்துன்னு இருக்கிறதுக்கோசரம் ஒரு பல்பமும் ஸ்லேட்டும் வாங்கி கொடுத்துக்கிறா. அவள் தான் கிறுக்கி வச்சுக்கிறா பாரு, ஏதாச்சும் ஒன்று போட்டு கிறுக்கின்னு உக்காந்துன்னு இருக்கிறா. அதனால சரி இங்கே சோஃபால இருந்துச்சு, அது கையில் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். அப்புறம் நம்ம வீட்டில் என்ன சமையல்னு நீங்கள் சொல்லுங்க எனக்கு. சின்ன வீடியோ தான்மா. இன்னொரு வீடியோவில் வந்து நம்ம வீட்டில் என்னென்ன இருக்குதுன்றது என்ன அவ வீடு சுற்றி காட்டுற வீடியோ, அதுக்கு ஏதோ சொல்கிறாங்களே இங்கிலீஷில், அந்த வீடியோ ஆ ஆ ஹோம் டூர் அதில் நான் சொல்ல வராது, அவங்க சொல்லி கொடுத்தா நான் சொல்லுவேன். இதில் போய் சொ சும்மா சொல்கிறதுக்கு என்ன இருக்குது, அது போட்டு விட்றேன். நல்லா வீடெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் அந்த ரூம் தான் க்ளீன் ஆகிருக்குது. இன்னும் இந்த ரூமெல்லாம் இன்னும் க்ளீன் ஆகலை. க்ளீன் ஆனதுக்கப்புறம் எங்கெங்கே என்னென்ன ஃபோட்டோ இருக்குது, எது எது எப்போ எப்போ எடுத்தது அதெல்லாம் போடுறோம்மா. அவ்வளோதாம்மா இந்த வீடியோ. பாய்.